ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை நைட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. கடந்த ஒரு வாரமாகவே நம்ம ஊரில் மழை லைட்டாக தூரமும் பெய்யவும் தாங்க இருக்குங்க. இன்றைக்கி காலையில் விடிய காத்தால 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் மழை நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. மதியமும் கொஞ்சம் விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருந்து சளி பிடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஃபஸ்ட்டு மாத்திரையை எடுக்கிறதால நான் ஃபஸ்ட்டு ரசம், கொள்ளு ரசம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் சரி பண்ணிக்க மறுக்க ரொம்ப கேட்காம இருந்தால் தான் நான் போய் மாத்திரையை யூஸ் பண்ண ஆரம்பிப்பேங்க. இப்போ கொள்ளு ரசமும் நான் வச்சுட்டேங்க. கொள்ளு ரசம் நம்ம ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்குக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, பெரிய வெங்காயம் நீட்டு வாங்க வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டிருக்கேங்க. உருளைக்கிழங்கு சுத்தமாக கழுவிட்டுங்க, மண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்க, சுத்தமாக கழுவிட்டு மறுக்க வேறு தண்ணியில் கழுவி கட் பண்ணி போட்டுட்ருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்குமே நல்லா வணங்கிட்டுருக்கு. அதோடய இன்னும் மிச்சம் இந்த உருளைக்கிழங்கு அப்படியே கட் பண்ணி போட்டு நான் தாளிச்சு விட்டுக்கிறேங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. பாப்பா 2 பேருமே படிச்சுட்ருக்காங்க. சரின்ட்டு வீடியோ வந்து நானே எடுக்கிறதுனால முகம் தெரியவே இல்லைங்க. ஃபுல்லாக முகம் கவர் ஆகிற மாதிரி தான் நான் வீடியோ எடுத்தேன். முகம் தெரியவே இல்லை. சரி வீடியோ ஏன் மிஸ் பண்ணணுன்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேங்க. இப்போ உருளைக்கிழங்கு லைட்டாக இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நம்ம வணக்கி விட்டோம்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம்னா உருளைக்கிழங்குமே ரெடி ஆயிடுங்க. கொள்ளு ரசத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி காரமாக பண்ணும்போது, கொள்ளு ரசத்துக்கு நம்ம இந்த மாதிரி காரமாக உருளைக்கிழங்கு வறுக்கும் போதுங்க சாப்பிட்றதுக்குமே வாய்க்கு நல்லா இருக்குங்க. இன்றைக்கி சனிக்கிழமைனால நம்ம முட்டை இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. ரசத்துக்கு நம்ம ஆம்லேட்டு இல்லைனா முட்டை கிரேவி இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம பண்ணி போட்டுக்கலாங்க. சோம்பு போட மறந்துட்டேன், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுக்கிறப்ப சோம்பு, பொடி மாசுக்கெலாம் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்குவேன், ஃப்ளேவர் நல்லாவே இருக்குங்க. தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம்னா உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி ஆயிருங்க. சுட சுட சாதத்தோட நம்ம ரசம் ஊற்றி சாப்பிடும்போதுங்க சளி நல்லாவே கேட்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சளி பிடிக்க ஆரம்பிச்சுன்னா நம்ம இந்த ரசத்தோட இப்படி பிசைஞ்சு கொடுக்கும்போது, அது சூடாக கொடுக்கும்போதுமே சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லா குணமாயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்குமே இந்த ரசத்தை நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ நானுமே கையோட சாப்பாட்டு வேலையை முடித்த உடனே பாப்பா 2 பேர்த்துக்கே போட்டு கொடுத்துட்டுங்க. நானுமே சாப்பிட ஆரம்பிச்சிருவேங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு காரக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கேங்க. இப்போ சாப்பாடு பாத்திரத்தில் வடிக்கும்போது ரசத்துக்கு சாப்பிடும்போது நல்லாவே இருக்குங்க. நானுமே கையோடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. சூடாக சாப்பிட்டா தான் நமக்கும் டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. ஆறு நாளுமே நான் ரசத்தை சூடு பண்ணி மறுக்க ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. இது ஞாயிற்றுக்கிழமை வீடியோ இப்போ வருதுங்க. காலைல நானும் பாப்பா 3 பேருமே உட்காந்து சின்ன வெங்காயத்தை தொளிச்சு பூண்டெல்லாம் உரிச்சு வச்சுருவோங்க. நாங்கள் வந்து ஆட்டி குழம்பு வைப்போம். இப்போ அதுவுமே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நான் வீடியோ போடலை, ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது மட்டன் தண்ணி குழம்புங்க. மட்டன் வறுவல் தனியாக எடுத்திருக்கேன், அதுவுமே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேங்க. முட்டை கிரேவி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இது ஞாயிற்றுக்கிழமை வந்து மதியம் வந்து இந்த சாப்பாடு வேலை முடிஞ்சுதுங்க. குழம்பு மட்டும் மிச்சம் இருக்கும். நான் மட்டன் வறுவல்லாம் மதியமே இப்போ 3 பேர்த்துக்குமே அவங்க 3 பேர்த்துக்குமே சாப்பிட சொல்லிடுவேன். நான் சாப்பிட மாட்டேங்க. இப்போ மட்டன் குழம்பு மட்டும்தாங்க மிச்சம் இருக்கும். அதனால் முட்டை தோசையும் வெறும் தோசையுமே ஊற்றிக்குவோம். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நம்ம காலையிலேருந்து துணி துவைக்கிற வேலை, ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும், வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், நானே ஃபுல்லாகவே ஒரு வாரம் ஃபுல்லாகவே தறி ஓட்டிகிட்டே தான் இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நம்ம ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டு மதியமே இந்த குழம்பு இந்த கொஞ்சம் சேர்த்தே வச்சுருவோங்க. நம்ம ஈவினிங் வந்து ஒரு டம்ளர் காஃபி வச்சு குடிச்சிட்டு தோசை மட்டும் ஊற்றினா போதுங்க. குழம்பு அதோடயே ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் நம்மளும் ரெஸ்ட் எடுத்துக்கணும் இல்லைங்களா? அப்போ தான் ஒரு வாரத்துக்காக நம்ம ரன் பண்ணி நம்ம ஓடிட்டுருக்க முடியும். குழந்தைங்கள ஸ்கூல் தாட்டிட்டு, நம்ம வீட்டில் இருக்க வேலையை செஞ்சுட்டு, தறி ஓட்டிட்டு, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகிறவங்களாகட்டும், ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும், ஃபுல்லாகவே ஒரு வாரம் நம்ம ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஈவினிங் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ஞாயிற்றுக்கிழமையே நம்ம காலையில் எப்படி இருந்தாலும் வேலை செஞ்சு தான் ஆகணும். மதியமே கொஞ்சம் குழம்பு சேர்த்து வச்சிட்டோம்னா நைட்டுக்கு வந்து சாப்பாடு வடிக்கிறதுனாலும் சாப்பாடு வச்சுக்கலாம். இட்லி இல்லைன்னா தோசை. தோசை வந்து ஊற்றும் போது நம்ம கொஞ்சம் வேலை கம்மியாக வாங்கிக்குங்க. நம்ம வீட்டில் நான்வெஜ் செய்யும்போது என் சின்ன பொண்ணாகட்டும் பெரிய தோசை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் தோசை ஊற்றுறதுக்குங்க. இப்போ நம்மளால் ஊற்ற முடியலன்னா பாப்பா 2 பேரும் அந்த மாதிரி ஆளுக்கு மாற்றி ஊற்றிக்குவோங்க. இப்போ முட்டை தோசையும் ஒரு முட்டை தோசை, சாதா தோசை எத்தனை வேணுமோ அந்த மாதிரி ஊற்றி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நான் முட்டை தோசை ஆளுக்கு ஒரு முட்டை தோசை இல்லை 2 முட்டை தோசை கூட நாங்கள் ஊற்றி நாங்கள் சாப்பிட்டுக்குவோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம ஈவினிங்கும் ஃபுல்லாகவே மதியத்துலேருந்து ஈவினிங் வரைக்குமே கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்குங்க. நம்ம அப்போ தான் ஒரு வாரத்துக்கு நம்ம வேலை செய்ய முடியும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடச்சா தான் நம்ம ஒரு வாரத்துக்கான வேலையை நம்மளால் ரன் பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் ஈவினிங் மட்டும் மதியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்குமே எல்லா வேலையும் மதியத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். ஈவினிங் அப்புறமா கொஞ்சம் காஃபி போடுறது, பாப்பாவுக்கு தலைக்கெலாம் காலைல தண்ணி வாத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் எண்ணெய் வச்சு விட்ருவேன். இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளையாகிறதுனால அவங்களே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 வயசு 13 வயசு வரைக்குமே நாம தான் எண்ணெய் வச்சு விட்டுட்ருந்தோம். அதுவும் 2 பொண்ணுங்கிறதுனால நம்ம வந்து.